ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. Kavingar muthugai thampi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். கண்ண சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி, உனக்கு ரூட்டு போடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன். நான் கண்ணா சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி, உனக்கு ரூட்டு போடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன். பட்டி தொட்டில என் பாட்ட கேளுடி, பல்லவிய கேட்டா பறந்து வருவடி. பட்டி தொட்டில என் பாட்ட கேளுடி, பல்லவிய கேட்டா பறந்து வருவடி. இசை நான் நடி, சுதி நான் நடி, ரதி நீ சேர்ந்தா ஆட்டம் தான் நடி. நான் கனா சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி, உனக்கு ரூட்டு பாடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன். நான் கனா சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி. கோடு போட்டினா நான் ரோடு போடுவேன், நீ கைய காட்டுனா உன்ன கனவில் தேடுவேன். நீ கோடு போட்டினா நான் ரோடு போடுவேன், நீ கைய காட்டுனா உன்ன கனவில் தேடுவேன். பல்ல இழிச்சினா பார்த்து ரசிப்பண்டி, 10 வருஷம் ஆனாலும் காத்த கட்டப்பண்டி. நான் கனா சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி, உனக்கு ரூட்டு போடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன். நான் கனா சேட்டுடி, நீ கண்ணை காட்டுடி, உனக்கு ரூட்டு போடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன்.